ஹலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காரு.
சரி போதும் எனக்கு.
இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா?
இல்லை
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, உங்கள் மகன் பேசுகிறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
இது போதும். அப்பா அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்கு போய் கிளம்பிருப்பா நீ. இருப்பா, இது போதும்.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்கள் மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம்.
எங்கள் ஊரில் நீங்கள் வந்து கொடியேற்றும் போது ஒன்றே கால்.
சில நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோலம் போட்டுட்டு இருப்பாங்க.
ஆமாம், கண்ணகி
தலைவரை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
அம்மா தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த ஆ முத முத வந்து காயல் இது திருச்செந்தூர் மாவட்ட வட்டத்தில் மேலமங்கியானபுரத்தில் ஒரு ஆயிரம் ரூபா நிதி உதவி நம்ம ஒரு ஆள் இறந்து போச்சு.
எங்கே பார்த்தீங்க? எங்கே பார்த்தீங்க முத முதல்ல? ஆ
பனையிலேருந்து தலைவர் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொண்டா வாங்கிட்டு போயிருக்கோம்.
சரி, நம்ம திட்டம்லாம் சாதனைலாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
மக்கள்கிட்ட போயிருக்கா? உங்களுக்கு தெரியுதா எல்லாருக்கும்?
பப்ளிக்கு நல்லா பக்கு இருக்குது. என்ன
அப்படியா
முந்நூறு வீடு தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஊரில் கொடியேற்ற வந்திருக்கீங்க.
கொடியேற்று வந்திருக்கு.
அப்படியா?
அம்மா
தொண்ணூற்றி நாலில் எல்லா ஊர்லேயும் போய் கொடியேற்றுறது.
ஒவ்வொரு கிராமம் அந்த இருபத்தி மூணு பேர் கிராமத்தை நீங்கள் கொடியேற்றினேன்.
அப்போ இளைஞரணி செயலாளர் இருக்கேன், தலைவராக இருக்கேன்.
அன்பு பொய்யாமொழி உங்க கூட வந்திருந்தாங்க ஒன்றா.
ஆமாம்.
ராத்திரி படுக்க போகிறதே பன்னெண்டு தானே.
ஆமாம். அப்புறம் இது எங்கள் ஊரில் நீங்கள் வந்து கொடியேற்றும் போது ஒன்றே கால்.
சில நேரத்தில் பொழுது விடிஞ்சு கோலம் போட்டுட்டு இருப்பாங்க, கோலம் போட்டுட்டு இருப்பாங்க வீட்டில்.
ஆமாம், மூணு மணிக்கெல்லாம் போயிட்டு.
ஒரு ஒரு அக்கா பேர் கண்ணகி, ஒரு அக்கா பேர் தமிழ்ச்செல்வி, ஒரு அக்கா பேர் பொன்மணி.
ம் இவன் திராவிடமணி.
பூரா தலைவர் விட்ட தமிழ் பேர்.
திராவிடமணி அவர் ஸ்டாலின்.
ஆ ஸ்டாலின் வேணாம்,
எப்படி இருக்கு? எல்லா மக்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆ
குடும்பம் குடும்பங்கிறாங்க
ஏன்னா நமக்கு அது நல்ல வழி பற்றிய வட்டி வாய்ப்பு நல்லா இருக்கு.
பேரே போடணும்.
சரி.
என்ன?